தேவன் இந்த மூன்றாவது மாதத்திலும் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்த வார்த்தையானது யோபு எழுதின புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். இந்த மூன்றாவது மாதத்திலும் தேவன் தன்னுடைய ஆச்சரியமான சத்தத்தை நமக்காக குமுற பண்ணுகிறார். எப்படி குமுற பண்ணுகிறார்? நம்ம இந்த உலகத்தில் யோசிக்கக்கூடாத அளவுக்கு, சிந்திக்கக்கூடாத அளவுக்கு, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை இந்த மூன்றாவது மாதத்தில் அவர் செய்ய வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், எல்லாருக்கும் தெரிந்த வேத வசனம்தான். வாசித்து பார்ப்போம் என்றால், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூர்கிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவினாலே வெளிப்படுத்தினார். ஆகையால் நாம் யோசித்து பார்க்கக்கூடாத அளவுக்கு, இது எப்படி நடந்தது என்று யூகிக்கக்கூடாத அளவுக்கு தேவன் நம்மில் அன்பு கூர்ந்தபடினால நமக்காக இந்த உலகத்தில் ஆயத்தம் பண்ணினவைகளை நம்ம கண் காணலை, நம்முடைய காது கேட்கலை. ஆனால் நமக்கு தேவன் அவருடைய பரிசுத்த ஆவியினால் இந்த உலகத்தில் விசுவாசத்தின் மூலமாக நமக்கு அவர் வெளிப்படுத்தி காண்பித்து கொண்டே இருக்கிறார். அதற்கு உதாரணமாக நாம் தெரிஞ்ச வேத வசனம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் நம்ம வாசித்தோம் என்றால், இங்கு ஒரு சம்பவத்தை ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பேனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வார்த்தையின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி ஆகாப் ராஜாவுக்கு முன்னாடி ஒரு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தீர்க்க தரிசனமான வார்த்தையை. இந்த வருஷத்தில் பனியும் இருக்காது, மழையும் இருக்காது, ஆகினால தேசத்தில் பஞ்சம் இருக்கும் என்று சொல்லி அவருடைய தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லுகிறார். உடனே கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி ஆண்டவர் பேசுகிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் பஞ்சம் வரப்போகிறது, அதனால் எலியாவை நாம் போஷிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், நீ இந்த இடத்தை விட்டு கீழ்த்திசை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டு இரு. நம்ம யோசிக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு ஆற்றண்டையில் போய், அதுவும் கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டு இரு. ஏன் ஒளித்து கொண்டு இருக்கணும்? ஒரு தீர்க்கதரிசி தூரத்திலேருந்து எதிரி வந்தான்னா வாயின் வார்த்தைகளை சொல்லும்பொழுது அவனை அங்கேயே நிற்க வச்சிடலாம். அவ்வளவு வல்லமையான தீர்க்கதரிசி, அக்னியை இறக்கின தீர்க்கதரிசி. ஏன் இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் ஏன் ஒளிச்சு கொண்டு இருக்க சொல்கிறார் அப்படின்னா, தேவன் ஒரு காரியத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். நீ இந்த உலகத்தில் இந்த வருஷத்தில் மழை பெய்யாதிருக்கு என்று ராஜாவுக்கு முன்னாடி சொன்னதுனால இந்த தீர்க்க தரிசனம் பழித்து விடும். ஆகினால் ராஜா உன்மேல் கோபப்பட்டு உன்னை இந்த உலகத்தில் இருக்க விடாதபடி பல சூழ்நிலைகளில் உன்னை ஆளாக்கிடலாம். அதனால் நான் சொல்லுகிற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து கேரீத் ஆற்றண்டையில் போய் ஒளித்து கொண்டிரு அந்த சொன்ன பொழுது, அங்கே அந்த ஆற்றினுடைய தண்ணீரை குடிப்பதற்கு நான் அந்த தண்ணீரையும் உன்னை போஷிப்பதற்காக காகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்று சொன்னார். யோசித்து பார்க்கிறோம். அவன் இந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு எலியா தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை கூட, ஏன் ஆண்டவரே நான் தீர்க்கதரிசி தானே, நான் ஏன் போய் ஆற்றண்டையில் போய் ஒளித்து கொண்டு இருக்கணும், ஏன் இந்த ஆற்று தண்ணியை நான் குடிக்கணும், ஏன் எனக்காக காகத்தை நீர் அனுப்பணும் என்று சொல்லி கேள்வி கேட்கவே இல்லை. அவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்தபடினால் பாருங்க என்ன நடந்தது என்று பார்க்கிறோம். நம்ம நினைச்சு பார்ப்போம், ஒரு மனிதனை காகத்தை கொண்டு எப்படி போஷிக்க முடியும், அவன் வயிறு நிறைய எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும்? யோசித்து பாருங்கள். பஞ்சத்தில் எப்படி பிழைப்பு நடத்த முடியும்? ஒரு காகத்தினுடைய வாயில் எவ்வளவு தான் வரும் பாருங்க, எவ்வளவுதான் ஆகாரம் வரும், எவ்வளவுதான் இறைச்சி வரும், நம்ம யோசித்து பார்க்கணும். ஆனால் தேவனுடைய வார்த்தை கிரகிக்க முடியாது, யூகிக்க முடியாத அந்த பெரிய காரியங்களை செய்வேன் என்பது இதற்காக தான். யோசித்து பாருங்கள். அப்போ தேசம் முழுவதும் பஞ்சம், எப்படி காக்காவுக்கு இறைச்சி கிடைக்கும், எப்படி காக்காவுக்கு ஆமென் பாருங்க அப்பம் கிடைக்கும் என்று யோசிக்கலாம். அதுதான் பரலோகத்திலிருந்து தேவன் ஆமென் காகத்துக்கு கொடுத்து அதை ஒவ்வொரு நாளும் எப்படி கொண்டு கொடுத்துச்சான் பாருங்களேன். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, 1 ராஜாக்கள் 17 அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரீத் ஆற்றண்டை தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும், காலையிலே, விடியற் காலம் என்ன காலையிலேயே காகம் அவனுக்கு அப்பத்தை கொண்டு வருது, இறைச்சியை கொண்டு வருது. அப்போ அப்பம் எங்கேருந்து வந்துச்சு, இறைச்சி எங்கேருந்து வந்துச்சு? காகம் அவன் வயிறு நிறைய சாப்பிடுவதற்கு வேண்டிய அவன் அந்த அப்பத்தை எங்கேருந்து எப்படி வாயில கொண்டு வந்துச்சு? நம்ம யோசித்து பார்த்தோம் என்றால் நம்மளால் ஒன்றுமே. அதனால தான் தேவன் செய்கிற காரியம் கிரகிக்க முடியாது.
தேவ ஜன அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் தேவன் ஆமென் தேவன் காகத்துக்கிட்ட உருவாக்கி கொடுத்து போய் ஆமென் என்னுடைய தீர்க்க எலியாவுக்கு கொடுத்துட்டு வா, வயிறு நிறைய கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி முதல்ல அப்பத்தை கொண்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதுக்கு அந்த இறைச்சி கொண்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அவன் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட உடனே அவன் பாருங்க காகத்துக்கு தெரிஞ்சிருக்கும் தேவன் அவன் காகத்தை நிப்பாட்டியிருப்பான். அதே போல் ஒவ்வொரு நாளும் காலையில் அதுக்கு அடுத்து சாயங்காலத்திலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. பாருங்கள், அப்போ மழை பெய்யாத நாட்கள் வரைக்கும் தேவனாய் கர்த்தர் அவனை காலையிலும் போஷித்தார், மாலையிலும் போஷித்தார். ஏனென்றால் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை தேவன் செய்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க தேவ ஜனமே, இந்த நாட்களிலும் அவன் நம்ம எப்படி இந்த வருகிற வருமானத்தை வச்சு இந்த மூன்றாவது மாதத்தில் நம்ம எப்படி பிழைப்பு நடத்த முடியும்? அவன் போதிய வருமானம் இல்லை, போதிய ஞானம் இல்லை, அறிவு இல்லை, எப்படி படிக்க முடியும்? அதுபோல் போதிய அவன் உதவி செய்ய ஆட்கள் இல்லை, நம்ம எப்படி அவன் இந்த உலகத்தில் நமக்கு உதவி செய்வார் யார் இருக்கா என்று பல சூழ்நிலைகளை நம்ம கவலைப்படுகிறோம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் இந்த மாதத்தில் சொல்லுகிறார், தேவன் தம்முடைய சத்தத்தை குமுற பண்ணுகிறார். என்னவென்றால் கிரகிக்க முடியாத ஆமென் பெரிய காரியங்களை நான் செய்கிற தேவன். எலியாவுக்கு எப்படி விடியற் காலத்தில் அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு காகம் மூலமாய் அவனை வயிறு நிறைய போஷித்து நடத்தினேனோ, காலையில் மாத்திரமல்ல சாயங்காலத்தில் நடத்தினேனோ, அதே போல் இந்த மூன்றாவது மாதத்திலும் நம்மளை நம்முடைய குடும்பங்களையும் ஊழியத்திலும் நம்முடைய தேவைகளையும் படிப்பையிலும் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து இந்த மாதம் முழுக்க அவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தேவ ஜனமே, ஆகினால் தேவ சமூகத்தில் இந்த எலியா தீர்க்கதரிசியை போல கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நான் நடப்போம் என்றால், தேவன் என்ன சொல்கிறாரோ அதன்படி நம்ம நடப்போம் என்றால் தேவன் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை இந்த மூன்றாவது மாதத்தில் செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவ ஜனம், 7வது வசனம் சொல்லுகிறது, 1 ராஜாக்கள் 17:7, தேசத்தில் மழை பெய்யாதபடி சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறும் பற்றி போயிட்டு. பாருங்க, திரும்ப ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி, நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே அவன் ஒரு விதவையானவள் இருக்கிறாள், அங்கே உன்னை பராமரிக்கும்படி ஆமென் அங்கே ஒரு விதவைக்கு கட்டளை இட்டேனே சொல்லிட்டார். யோசிப்பார், கட்டளை இட்டேன். கர்த்தர் பாருங்க, யோசித்து கூட பாருங்கள, ஆனால் கட்டளையிட்டேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா அந்த விதவையினுடைய உள்ளத்தில் அங்கே ஆண்டவர் பேசிவிட்டார். ஆகையினால் அந்த இடத்துக்கும் கடந்து போகும்பொழுது பாருங்க, அங்கே ஒரு விதவையானவள் பாருங்க, கணவனை இழந்தவள், ஆதரவற்றவள், தன்னுடைய ஒரே மகனுக்காக பாருங்க விறகு பொறுக்க அந்த காற்றுக்கு வருக. அந்த காலத்தில் ஸ்டவ்வு கிடையாது, கீற்று கிடையாது, விறகு பொறுக்குனா தான் சமையல் செய்ய முடியும். அந்த சூழ்நிலைகளில் அந்த பஞ்சம் அதிகமாக இருந்தபடினால் அந்த நாட்களை குறைஞ்சி போய் இருக்கிற அந்த கொஞ்சம் மாவையும் எண்ணெய் வச்சு அப்பத்தை சுட்டு சாப்பிட்டுட்டு இந்த உலகத்தில் வாழ்க்கை முடிய போகுது என்று சூழ்நிலை போகும்பொழுது தான் முதல்ல இந்த தீர்க்கதரிசி பாருங்க கண்ட உடனே அவளை பார்த்து கேட்கிறார், குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் அவன் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்று இந்த அருமையான சகோதரியை பார்த்து கேட்கிறார். உடனே அவள் உள்ளே போகிற பொழுது சொல்கிறார், இல்லை கொஞ்சம் அப்பமும் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்று சொன்ன உடனே அவள் ஒரு வார்த்தை கூட பேசலை. ஒருபடி அவன் பாருங்க கலையத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்தில் வேறு ஒன்றும் அடையும் இல்லை, என் கர்த்தருடைய ஜீவனைக்கும் ஆனாலும் நான் ஆனாலும் இந்த உலகத்தில் எங்களால் வாழ முடியாது. அதனால் நான் சொல்லும்போது சொல்கிறேன், நீ பயப்படாதபடி நீ ஆயத்தப்படுத்தி முதல்ல எனக்கு கொண்டு வா என்று சொன்ன உடனே அதுக்கப்புறம் நீ உன் குமாரனும் சாப்பிடலாம் என்று சொன்ன பிறகு அவள் அதன்படியே செய்கிறார். தேவ ஜனமே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த கடைசி காலத்தில் செய்வோம் என்றால் பாருங்க, அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் என்னவென்றால் 14வது வசனம் 17 1 ராஜாக்கள் 17:14 கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளையிடினால் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவமில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவமில்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய அவன் கர்த்தர் சொல்லுகிறார் என அவள் போய் எலியாவின் சொற்படி அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். தேசத்தில் பஞ்சம் வந்தாலும் அவருடைய விலைவாசி உயர்வுகள் வந்தாலும் தேவ ஜனமே அவருடைய பிள்ளைகளை அவர் இந்த கடைசி காலங்களை போஷிக்க வழி நடத்த பலன் கொடுத்து வாழ்க்கை நடத்த தேவன் இந்த 31 நாட்களும் நடத்துவாராக. ஆகையால் கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை நான் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர், ஆமென், அது எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் அவர் நம்மளை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகையால் எதை குறித்தும் கலங்காதபடி தேவனுடைய வார்த்தைக்கு மாத்திரம் கீழ்ப்படிவோம். தேவன் நம்மளை இந்த வருஷத்தில் இந்த மூன்றாவது மாதத்தையும் தேவன் நடத்தும்படி கிருபை செய்வார். இந்த இடத்துல அப்படியே கண்களை மூடி செபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மூன்றாவது மாதத்தை காண கொடுத்த தேவன் இந்த 31 நாட்களும் ஒவ்வொரு நிமிடமும் மணி நேரமும் நாட்களும் பகலும் இரவும் ஆண்டவரே எங்களை போஷித்து போதித்து உடுத்திவித்து ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா கொள்ளை நோய்களுக்கும் போராட்டங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்வீராக. உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.